தலைமையேற்றிருக்கின்ற தோழர் மதுரகவி அவர்கள் 89இல் வேலூரில் முதல் முதலாக, அப்போ முதல்ல ஒரு 3-4 ஆண்டு பெரியார் பிறந்த நாள் மலர்னு வெளியிட்டோம். இப்போ 28 ஆண்டுகளாக இது 28வது ஆண்டாக பொங்கல் மலர்னு வெளியிட்டு வருகிறோம். முதல் முதல் மலரை நாரண துரைக்கண்ணன் என்ற எழுத்தாளர் வெளியிட்டார். அவரே ஏன் அப்போ கூப்பிட்டோன்னு சொன்னால், பெரியார் ரஷ்யாவுக்கு போய் வந்த பிற்பாடு அவரை வரவேற்கிறதுக்கு வரவேற்றா அந்த அரசாங்கம் நம்ம பிடிச்சி சிறையில் போட்டிருக்கோம் எல்லாம் அஞ்சி கொண்டு இருந்த வேலையில் நாரண துரைக்கண்ணன் தான் முன்னே இருந்து பெரியாருக்கு வரவேற்பு கொடுத்தார். அப்போ அந்த துணிச்சலான செயலை அங்கீகரிக்கிற வகையில் அவரை கூப்பிட்டு நாங்கள் வெளியிட்டோம். இப்போ இந்த மலரை தோழர் ஓவியா அவர்கள் வெளியிட இருப்பது எங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியும் பெருமையும் தரக்கூடியதாகும். தோழர் ஓவியா அவர்கள் திராவிட இயக்க குடும்பத்தில் இருந்த அவங்க தாத்தாவே திராவிட கழக செயற்பாட்டாளர். என்ன இவங்க மத்திய அரசு பணியிலே இருந்து அதை விட்டுட்டு இந்த பொது வேலையை ஏற்றுக்கொண்டு இருக்கிறார்கள். அதுபோல் அவர் சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டார். அவருடைய கணவர் ஏ.பி. வள்ளிநாயகம் அவர்கள் மார்க்சிய பெரியாரிய பொது உடைமை கட்சியிலே சில காலம் பயணித்தவர். அவர் தலித்திய தலைவர்கள், தலித் விடுதலைக்காக பாடுபட்ட பெரும் தலைவர்களை எல்லாம் பற்றி வரலாறுகளை தொகுத்து எழுதியவர் ஆவார். இவருடைய மகனை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், ஜீவ சகாப்தன். ஜீவா டுடேன்னு ஒரு வலைஒளி இருக்குது இல்லைங்களா, யூடியூப், அதை நடத்துகிறவர் இவருடைய மகன் தான். இன்னைக்கு அதை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. புதிய குரல் என்ற அமைப்பை வைத்து ஆண் பெண் சமத்துவம், சம உரிமைக்காகவும் பாடுபட்டு வருகிற ஒரு செயற்பாட்டாளர். அது இல்லாத புதிய குரல்னு ஒரு பத்திரிகை நடத்துகிறாங்க. பல ஆங்கில நூல்களை அவர் தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறார். அவராகவும் நூல்களை எழுதியிருக்கிறார். அவர் இங்கே இந்த மலரை வெளியிட வந்திருப்பதிலே எங்களுக்கெல்லாம் பெரிய பெருமிதம், மகிழ்ச்சி. அவரை இங்கே வரவேற்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போது அவர் மலரை வெளியிடுவார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திருப்பத்தூர் நகர செயலாளர் மதிப்பிற்குரிய வழக்குரைஞர் எஸ். ராஜேந்திரன் அவர்கள் முதல் படியை பெற்றுக்கொள்வார் என்பதை தெரிவிக்கிறேன்.
ஓவியா அவர்களுக்கு அண்ணன் ராசேந்திரன் அவர்கள் சிறப்பு செய்கிறார். புதிய சிந்தனையாளர் இதழின் ஆசிரியர் தோழர் வாலாசா வல்லவன் அவர்களுக்கு அண்ணன் ராசேந்திரன் அவர்கள் சிறப்பு செய்கிறார்.
மார்க்சிய பெரியாரிய புதுமை கட்சியின் தலைமை குழு உறுப்பினர் தோழர் கா. முகிலன் அவர்களுக்கு அண்ணன் ராசேந்திரன் அவர்கள் சிறப்பு செய்கிறார். மார்க்சிய பெரியாரிய புதுமை கட்சியின் பொதுச் செயலாளர் தோழர் துரை சித்தார்த்தன் அவர்களுக்கு அண்ணன் சிறப்பு செய்கிறார்.
திருப்பத்தூர் மாநகரில் இன்றைக்கு மிக சிறப்பான நிகழ்ச்சிகள், எத்தனையோ நிகழ்ச்சிகள் இயக்கத்தின் சார்பாக பல கழகத்தின் சார்பாக நடந்தாலும் இன்றைக்கு நடைபெறுகின்ற நிகழ்ச்சியானது பொது உடைமை நிகழ்ச்சியானது மக்களுக்கு மிக எழுச்சியாகவும் சிந்தனையை தூண்டுகின்ற வகையில் பெரியார் இசத்தை வழிநடத்துகின்ற நிகழ்ச்சியானது மிக சிறப்பான ஒரு நிகழ்ச்சி என்று கருதி இன்றைய புதிய சிந்தனையாளன் என்கின்ற பொங்கல் மலரையும் தன்னுரிமை தமிழ் தேச எழுச்சி உரை நூல் வெளியீட்டு விழாவில் தலைமையேற்று நடத்தியிருக்கும் மாவட்ட செயலாளர் தோழர் மதனகவி அவர்களே, வரவேற்புரையாற்றிய தோழர் பகுத்தறிவாளன் அவர்களே, நூல் வெளியீட்டில் கலந்து கொண்டு நூலை வெளியிட்ட புதிய குரல் என்ற நிறுவனத்தினுடைய தோழர் ஓவியா அவர்கள் பல நிகழ்வுகள் சிறு வயதிலிருந்தே அவருடைய பழைய நிகழ்வுகள் நாங்கள்லாம் பார்த்துருக்குறோம், செய்திருக்கிறோம். பல நிகழ்ச்சிகளை வீடியோ மூலியமாக பார்த்துருக்கோம், டிவி மூலியமாக பார்த்துருக்குறோம். ஆனால் நேரடியாக இன்றைக்கு திருப்பத்தூர் அருகே இருக்கிறது பெரிய வாய்ப்பு என்று கருதி வெளியிட்ட தோழர் ஓவியா அவர்களே, மேலும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் ஐயா முகிலன் அவர்களே, ஆசிரியர் வாலாசா வல்லவன் அவர்களே, மேலும் எங்களுடைய இயக்கத்தில் பல நாளாக பயணித்துக் கொண்டிருக்கும் திருப்பத்தூர் நகரமன்றத்தினுடைய துணைத் தலைவர் சகோதரர் சஃபியுல்லா அவர்களே, விடுதலை சிறுத்தைகளுடைய மாவட்ட பொறுப்பாளர் மண்டல பொறுப்பாளர் சகோதரர் சுபாஷ் அவர்களே, மேலும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் பல இயக்கத்தினுடைய தலைவர்களே, என்னுடைய மூத்த வழக்கறிஞர் ஐயா அவர்களே, மேலும் நிகழ்ச்சியில் கலந்த அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய நிகழ்ச்சியானது இந்த பகுத்தறிவாளர் சிந்தனை புத்தகத்தை நான் பெறுவது மிக பெருமை என கருதி இந்த புத்தக வெளியீட்டு நிகழ்ச்சியில் மிக சிறப்பாக ஒன்றாக செய்திருக்கலாம். என்னுடைய கருத்து தான். இந்த மாதிரி சிந்தனைகள் ஐயா ஆனைமுத்தாருடைய சிந்தனைகளை எப்படி பெரியாரிசத்தை சேர்ந்து இழக்கிறதோ அதன்படி இதையும் கொண்டு செல்ல வேண்டும் மக்கள் மத்தியில் என்கின்ற ஒரு கருத்தை செய்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அதெல்லாம் அதற்காக எந்த மாதிரி உழைப்பு நாங்களாம் எந்த செய்ய வேண்டுமோ அதெல்லாம் செய்து வருகிறோம். இன்றைக்கு பெரியாருடைய இசத்தை மிக சிறப்பாக எடுத்துச் சென்று திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சி என்கின்ற நிகழ்வில் மக்களுக்கு எடுத்துச் சென்று அது சிறப்பாக செயலாற்றி வருகின்ற எங்களுடைய தலைவர் அவர்கள் இந்த வழியில் செல்கிற அதே வழியை நாங்களும் பின்தொடர்ந்து சிந்தனையாளன் புத்தக தன்னுரிமை தமிழ் தேச எழுச்சி உரை ஐயா ஆனைமுத்து அவர்களுடைய செயல்களை சிறப்பாக நாங்கள்லாம் செயலாற்றி வருகிறோம், செயலாற்றி வருவோம் என்பதை எடுத்துச் சொல்லி இந்த நிகழ்ச்சியில் வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.